போராடும் வீரர்கள் துணிவோடு
ஆனா இது கொஞ்சம் வீடியோ எடுக்கிறேன்.
சீருங்கள் பாருங்கள் பாருங்கள் பூமியின் கோலங்கள் இது உங்கள் காலம் இனிமேல் உலகம் பார்க்க போகுது வீரங்கள்.
சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றிக்கடன் உருவத்தி புகட்டே, கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி, உனக்கு சிங்க முகம் அவர் பார்ப்பதற்கு மட்டுமே. கேளு, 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 நெஞ்சில் வலிமை கொண்டு கேளு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. கேளு, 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 நெஞ்சில் வலிமை கொண்டு கேளு. உன்னை பெண்.
வருகை புரிந்திருக்கும் இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு எமது வாடிக்கையாளரும் வந்து கலந்து கொள்ளுமாறு மீண்டும் உங்களை அழைக்கிறோம்.
பிளானிங் பண்றப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த நேற்றுக்கே வந்து திட்டமிடும் போது எங்க டீம் லீடர் வந்து என்ன சொல்றாருன்னா, சார் நம்ம எஸ்விஆர் ஸ்கூல் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா வந்து நாங்க இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு கேக் கட் பண்ணிட்டு அப்படியே செலிப்ரேட் பண்ணி மூவ் ஆயிடுவாங்கன்னு வச்சோம். பட் இந்த இருக்கு அவங்க அதுக்கு அதுக்கப்புறம் வந்து மேடம் கொடுத்த ஸ்பீச் வந்து ஒன்று ஒன்று எங்களுக்கு வந்து ஒரு கோல்டன் ஹவர்ஸ். எல்லாருக்குமே எங்க ஸ்டாஃப் எல்லாமே ரொம்பவே எல்லாருமே இப்போ எனர்ஜி ஆயிட்டாங்க எல்லாருமே இந்த ஸ்பீச் கேட்டதுக்கப்புறம். கண்டிப்பா அது வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டை எங்களுக்கு வந்து மார்னிங் ஹவர்ஸ் இருக்கும்போது மேடமா வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம். ஒன் மந்த் வந்து எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்பீச்க்காக நீங்க வரணும் மேடம். நல்லாவே மோட்டிவேட் பண்ணாங்க எல்லாரையுமே. அதே மாதிரி உங்களுக்குமே அஹ், உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் அந்த நேரங்களில். உங்களுக்குமே வந்து இந்த ஃப்ரீ ஹவர்ஸாக இருக்கும். ஸோ இந்த டைம்ல உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நேரங்களை கொடுத்து இந்த கேக் இருக்காங்க நாங்கள் அழைச்சிருக்கோம். நீங்களுமே வந்து அஹ், இதை வந்து ஒரு இதாக நினைக்காம, டிஸ்டர்பன்ஸாக நினைக்காம எங்க எங்க கூட வந்து செலிப்ரேட் பண்ண ரொம்ப நன்றி. நிர்வாகத்தின் சார்பாகவும் குமரன் தங்க மாளிகை சென்னை நிர்வாகத்தின் சார்பாக உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை மகளிர் தின வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வீடியோ.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். மகிழ்ச்சியிலேயே மிகவும் சிறந்த மகிழ்ச்சி என்றால் மற்றவர்களை மகிழ செய்து பார்ப்பதுதான் சிறந்த மகிழ்ச்சி. அந்த வகையில் இங்கு இருக்கக்கூடிய எஸ்விஆர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய இருபத்தைந்து ஆசிரியர்களை, அதுவும் குறிப்பாக ஆசிரியர்களை மகிழ்ச்சி அடை செய்வது என்பது நாட்டை முன்னேற்றுவதற்கான ஒரு அறிகுறி என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான செயலை இன்று Chennai Silks முன்னெடுத்து செல்கிறது என்பதை நினைக்கும் பொழுது மிகவும் சென்னைக்கே ஒரு பெருமையாக இருக்கிறது. அதை விட ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னா, இது வரைக்கும் இங்க டீச்சர்ஸை கூப்பிட்டு நாங்க இந்த மாதிரி பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் நாங்க இந்த மாதிரி பண்ணணும்னு நினைச்ச உடனே எங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்தது எஸ்விஆர் தான் அப்படின்னு சார் சொன்னார். அது எந்த அளவுக்கு மகிழ்ச்சி எனக்கு ஏற்பட்டதுங்கிறது உண்மையிலேயே எனக்கு முப்பு நான் அடிக்கடி சொல்றது உண்டு. முப்பத்தி மூன்று வருஷம் வந்து நான் கவர்மெண்ட் சர்வீஸ் பண்ணேன். அப்பெல்லாம் இல்லாத ஒரு மகிழ்ச்சி இன்னைக்கு ஏற்படுது எனக்கு. இன்றைக்கு மகளிர் தினம். பெண் பெண் சமத்துவத்தை பேசி நாட்கள் சென்று விட்டது. இப்ப வந்து பெண்கள் முன்னேறி விட்டார்கள், ஆண்களை விட மிக அதிகமாக என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்ட காலமெல்லாம் இருந்தது. பெண் என்பவள் யார் என்று கேட்கும் பொழுது சாதனையோடு சரித்திரம் படைப்பதற்காக விண்ணுலகத்திலிருந்து மண்ணுக்கு கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட கற்பக மரங்கள் தான் பெண்கள். கற்பக மரம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கேட்டதெல்லாம் கொடுக்கும், நம்ம என்ன கேட்கிறோமோ அதை கொடுக்கும். அப்ப ஒரு மரம் இப்ப நம்மளுக்கு கிடைச்சதுன்னா போதும், நம்ம என்ன வேலையும் செய்ய வேண்டாம், என்ன வேணுமோ அதுகிட்ட வாங்கிட்டு பேசாம உட்காந்துக்கலாம். ஒரு மரத்துக்கே அவ்வளவு சக்தி இருக்குன்னா இப்ப இருபத்தி ஐந்து கற்பக மரங்களை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க Chennai Silks. அதுவும் மகளிர் தினத்தன்று இவ்வளவு பெண்களை, ஆசிரியர்களை அதுவும் கொண்டு வந்திருக்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய நிகழ்ச்சி. பெண் இல்லாமல் ஒரு ஆண் நிச்சயமாக வாழ முடியாது, அது அனுபவித்தவர்களுக்கு தெரியும். அதாவது மகளாக, மனைவியாக, தங்கையாக, தோழியாக ஒவ்வொரு சமயத்திலும் ஆணுக்கு துணையாக பின்னால் நிற்பவள் பெண் தான். ஒவ்வொரு பெண்ணுக்கும் வெற்றிக்கு பின்னால் ஒரு ஆண் இருக்கிறான்னு சொல்லுவாங்க. நான் என்னை கேட்டால் நிச்சயமாக ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறார். இல்லத்திலேயே எல்லாம் எப்பயுமே ஒரு குழப்பம், வீட்டை பத்தியே கவலையா ஒரு ஆணுக்கு இருந்தால் அவன் வெளியில் சென்று எந்த சாதனையையும் செய்ய முடியாது. அப்ப அந்த அகவாழ்வை ஃபுல்லா ஒரு பெண் பார்த்துக்கிட்டாதான் புறவாழ்வில் ஜெயிப்பதற்கான ஆதாரங்கள் அவனுக்கு கிடைக்கும். அந்த வகையில் அந்த கற்பக விருட்சங்களுக்கு முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் அவங்கள அதை ஏற்பாடு பண்ணவங்கள I don't know how to tell my thanks. நான் இன்னொரு உயிரில் பிறந்து இன்னொரு கருவில் பிறந்து வந்தேனும் மீண்டும் நன்றி சொல்ல காத்திருக்கிறேன். திரு திருக்குறள் என்பது கிறிஸ்தவர்கள் பைபிளை வந்து புனித நூலா வச்சிருக்காங்க, முகமதியர்கள் குரான் வச்சிருக்காங்க, நம்ம பகவத்கீதை வச்சிருக்கோம். ஆனா தனித்தனி மதத்திற்காக இது இருக்குது. ஆனால் உலகத்துக்கே ஒரு நீதி நூல் இருக்கிறது என்றால் அது உலக பொதுமறை என்று சொல்லக்கூடிய திருக்குறள் தான். அந்த திருக்குறளில் வள்ளுவர் பெண்ணை பத்தி என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம எல்லாம் முதல் தெரிஞ்சுக்கணும். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் பெண்ணின் கண்ணே உள, ஒண்டொடி கண்ணே உள அப்படின்னு சொல்றாரு. அதாவது கண்டு பார்க்கும் பொழுதே, பெண்ணை பார்க்கும் பொழுதே ஒரு வகையான மகிழ்ச்சி அனைவருக்கும் ஏற்படும். இப்ப வந்து நம்ம ஒரு பூவை பாக்குறோம், ரோஜா பூவை பாக்குறோம், அது வந்து ரொம்ப வந்து அழகா இருக்கும். ஆனால் அது எப்ப பார்க்கும் போதுதான் அழகா இருக்கும். ரோஜா அப்படின்னு நினைச்சா உடனே அழகா இருக்காது. இப்ப தேன் சுவைத்து பார்த்தால் இனிமையாக இருக்கும். ஆனா ஒரு தேன் பாட்டில இங்க வச்சுட்டு நம்ம நினைச்சோம்னா அது இனிக்குமா? பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா இனிக்காது. அது சுவைத்து பார்க்கணும். அதே போல ஒரு வீணை இருக்கு, வீணையை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தா இசை கேட்குமா? அதை மீட்ட வேண்டும், அப்பதான் அதை அனுபவிக்க முடியும். ஆனால் பார்த்த மாத்திரத்திலேயே ஐந்து புலனுக்கும், கண், காது, மூக்கு, வாய், மெய், மெய், வாய், செவி என்று சொல்லக்கூடிய எல்லா புலனுக்கும் பார்த்த மாத்திரத்திலேயே இன்பத்தை தரக்கூடியது ஒன்று இருக்குது என்றால் அது பெண்தான் என்று வள்ளுவ பெருந்தகை கூறுகிறார். அதுதான் பெண்ணிற்கு உரிய சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை சிறப்பிக்கும் தினம்தான் இன்று மகளிர் தினம். மகளிர் தினம் என்று ஒரே ஒரு நாளை ஒரு வருடத்திற்கு கொண்டாடுவது என்பது சிறப்பு அல்ல. ஒவ்வொரு நாளும் மகளிர் தினம்தான். மகளிர் இல்லாமல் யாரும் வர முடியாது. அப்படிப்பட்ட இப்போ வந்து அதாவது அக்கா அக்கா என்று கேட்டால் சுக்கா மிளகா சுதந்திரம் நம்ம கேட்கக்கூடாது. சுதந்திரம் என்பது கேட்டு பெறுவதல்ல, மார்த்தட்டி பெறுவது, மண்டியிட்டு பெறுவதல்ல. நம்மளை பார்த்து அவங்களே நம்மளுக்கு சுதந்திரம் கொடுக்கணும். அந்த அளவுக்கு இப்ப எல்லா பெண்களுமே முன்னேறி விட்டார்கள். பெண்கள் இல்லாத துறையே இல்லை என்று சொல்லலாம். ஆனால் இன்னும் அதை நம்ம நிச்சயம் மறக்கக்கூடாது. எல்லாருமே Chennai Silks மாதிரி இருக்க மாட்டாங்க. அது உள்ள உண்மையில டு பி வெரி பிராங்க், இன்னும் பெண்ணடிமைத்தனம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கருவில் இருக்கும் பொழுதே அதை கலைப்பதற்காக பெண் குழந்தை என்று தெரியும் போது அப்கோர்ஸ் ஹாஸ்பிட்டல் எல்லாம் செக்ஸ் ஐடென்டிபிகேஷன் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் இன்னும் அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி மீறி பிறந்துட்டா இருக்கவே இருக்குது கள்ளிப்பால். ஆக கருக்கலைப்புக்கும் கள்ளிப்பாலுக்கும் தாண்டி ஒரு பெண் வெளியே வந்தால்தான் அவர் வாழ்க்கையில் ஜெயிக்க முடிகிறது என்ற நிலை இன்னும் தான் இருக்கிறது. ஒரு புது கவிதை படிச்சேன், அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, எல்லோரும் வேண்டிக் கொண்டிருந்தார்கள், உள்ளே பிரசவ வலியில் துடித்துக் கொண்டிருந்தது, பெண் பிறக்க வேண்டும் என்று உள்ளே பிரசவ வலியில் தாய் பசு. விலங்குகளில் பிறக்க வேண்டும் என்றால் பெண் பிறக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய நாம் மனிதர்கள் பொம்பளை பிள்ளையா அப்படின்னு கேட்கறது நம்ம இன்னும் பார்த்திருக்கோம். ஏன் எந்த வகையில் குறைந்து போனார்கள்? மகாத்மா காந்திக்கு பையங்க ரெண்டு பேரு, யாருன்னு யாருக்கு இன்னும் அட்ரஸ் தெரியாது. நேருக்கு ஒரே ஒரு பொண்ணு இந்திரா காந்தி, உலகத்துக்கே தெரியும். அப்ப ஆனா பெண்ணா என்பது முக்கியம் அல்ல, அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்களுடைய திறமை என்ன என்பதுதான் முக்கியம். அந்த வகையில் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் எஸ்விஆர்ல அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்கள். அவர்கள் அனைவரையும் நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவாங்க, கடவுளை தான் சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்க கேட்ட மாத்திரத்திலே ஓகே நீங்க போயிட்டு வாங்க மேடம் சொன்னாலே எங்க கரஸ்பாண்டன்ட் சார் அவருக்கு எல்லாரும் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை நாம் கொடுக்க வேண்டும். அவர் அலோவ் பண்ணலன்னா இல்ல யாரும் போக வேண்டாம்னு சொல்லியிருந்தா நாங்க இங்க வர முடியாது. ஆக அவருக்கு முதலாவதாக நன்றியினை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்னும் எப்படி அப்படின்னு சொன்னா, வீட்டுல வந்து நம்ம எவ்வளவுதான் ரெண்டு பேரும் ஆபீஸ் போயிட்டு வரட்டும், சாயந்தரம் வந்தா நம்ம வந்து போய் ஈஸ்டர்ல சாஞ்சிக்க முடியாது. போனோம்னா காஃபி போட்டு வீட்டுக்காரருக்கு கொடுத்துதான் ஆகணும். வீட்டில் பெண் சமைக்கிறாள், துவைக்கிறாள், சுத்தம் செய்கிறாள், எல்லாமே செய்கிறாள். ஆனா அப்படி சமைக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு தான் உண்டி சுருக்கல் பெண்ணிற்கு அழகு. பொம்பளைங்க நிறைய சாப்பிடக்கூடாது, அடக்கமா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த சமைக்கிற பெண்ணுக்கு தான் நம்ம சொல்றோம். அவள் துணிகளை துவைக்கிறாள், அவளை தான் நாம் அழுக்காக்குகிறோம். நாம் பத்து மாதம் குடியிருப்பதற்கு நம் கருவறையில் இடம் கொடுத்த அவளுக்கு தான் நாம் முதியோர் இல்லத்தில் இடம் தருகிறோம். ஒவ்வொன்றும் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. அவங்க எப்படி இருந்தாங்க, அதற்கு மறுவினை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, அவர்கள் முதல் நிர்வாணத்தை மறைத்தவர்கள். நம்முடைய முதல் நிர்வாணத்தை தன் கருப்பையில் நம்மை வைத்து மறைத்த அவர்களுக்கு நாம் அவர்களை துச்சாதனம் செய்கிறோம். நாம் விந்தணுவை சுமந்து கொண்டிருந்த அந்த தாயின் வயிற்றில் தான் நாம் இப்போது ஆம்லெட் சொல்றோம். தொப்புள் கொடி இணைத்து கொடுத்த அந்த உணவினால் தான் நாம் உயிர் பிழைத்தோம் என்று குழந்தை ஒரு பெண்ணாக இங்கு நின்று கொண்டிருக்கிறோம். அந்த தொப்புளில் நான் பம்பரம் விடுகிறோம். இதை விட ஒரு கேவலமாக ஒரு பெண்ணை நிச்சயமாக யாரும் நடத்த முடியாது. அந்த அளவுக்கு பெண்கள் என்றாலே அது ஒரு போக பொருள். அவர்கள் சுவைப்பதற்காகத்தான் இருக்கிறார்கள். ஆண்களுடைய, அதாவது பெரியார் அதனாலதான் அவர் வந்து பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். ஏனென்றால் அவர் சொல்றாரு, பெண்கள் என்பவள் யார்? பெண் என்பவள் ஒரு ஏழை நடிகை. அவளுக்கு ஒரு பாத்திரம் இந்த உலகத்தில் கொடுக்கப்படுகிறது. அது எந்த பாத்திரம் வந்தாலும் அவள் முணுமுணுக்க கூடாது. கொடுக்கப்பட்ட பாத்திரத்தை அப்படியே நடிக்க வேண்டும். நடிப்பு அல்ல, அந்த பாத்திரமாகவே அவள் மாறிவிட வேண்டும். அவளுடைய சொந்த விருப்பு வெறுப்புக்கு அங்க இடம் கிடையாது. ஆனால் சமுதாயத்தின் எண்ணம் என்னவென்றால் நாடகம் நன்றாக அரங்கேற வேண்டும், அவ்வளவுதான். அவளுடைய சொந்த விருப்பு வெறுப்புக்கு அந்த இடத்துல இடமே கிடையாது. அவள் யார்? ஆணுடைய வீட்டிற்கு ஒரு சமையல்காரி, ஆணினுடைய வீட்டிற்கு ஒரு வேலைக்காரி, ஆணின் குடும்பத்தை பெருக்குவதற்காக பிள்ளை பெற்றுக் கொடுக்கும் ஒரு இயந்திரம். இதெல்லாம் பெரியார் சொன்ன வார்த்தைகள். அதனாலதான் அவரை வந்து நம்ம பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு சொல்றோம். ஆணின் கண் அழகிற்கும் மனதின் புலகாங்கிதற்கும் ஒரு அலங்கரிக்கப்பட்ட பொம்மை பெண் என்பதை தவிர வேறு என்ன சொல்ல முடியும்? அவர் என்ன சொன்னதுனாலதான் அவரை பெண்கள் மாநாட்டில் பகுத்தறிவு பகலவன் என்று அழைத்தார்கள். அப்படியெல்லாம் இருந்த காலம் தற்போது நிச்சயமா இல்லை, மலையேறிவிட்டது. இப்ப நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. அதாவது இவ்வளவு நாள்கள் நாட்கள் நம்ம நிலாவை பார்த்து நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவான்னு இப்போ குழந்தைக்கு சாப்பாடு ஓடிக்கிட்டு இருந்தோம். இப்ப நாம் நிலவில் காலடி எடுத்து வைத்து விட்டோம். இவ்வளவு நாள் நம்ம என்ன சொன்ன, தலையணைக்கு உடை மாற்றத்துக்கு தான் பெண்ணு. பெண் என்று பிறந்து விட்டாலே ரெண்டே ரெண்டு வேலை தான், சமைப்பது, சமைவது. சமைப்பதற்கும் சமைவதற்குமாகவே படைக்கப்பட்டவள் பெண் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த காலம்லாம் இருந்துச்சு. ஆனா இப்படி இப்ப அப்படி கிடையாது. தலையணைக்கு உரை மாற்றிக் கொண்டிருந்த பெண் இப்பொழுது துப்பாக்கி தோட்டா மாற்றுகிறாள்.
ஜாடையில் பேசுவதற்கு கூட அவளுக்கு வீட்டுல யாராவது வந்தா கூட கதவு சந்தில அப்படியே நின்றுக்கிட்டு இப்படி எட்டி பார்க்கணும், அதான் பெண்ணுக்கு அழகுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்பொழுது ஜாடையில் பார்க்க கூட அனுமதி மறுக்கப்பட்ட அந்த பெண் இப்பொழுது மேடையில் முழங்கி கொண்டிருக்கிறார். அப்படி பெண்கள் இப்பொழுது முன்னேறி இருக்கிறார்கள். அதற்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு நம்மளுக்கு நடக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழான்னு தான் சொல்லணும். ஆகவே ஆசிரியர்களை பாராட்டக்கூடிய எந்த சமூகமும் பின்தங்கியதாக வரலாறு கிடையாது. ஆசிரியர்களுக்கு எப்படின்னா, மேலை நாட்டுல எல்லாம் ஆசிரியர்களுக்கு வந்து ஆசிரியர் காலேஜ் சவுத் கொரியா அந்த நாட்டுல ஆசிரியர்களுடைய குவார்டர்ஸ் இருக்குமா. இந்த குவார்டர்ஸ்ல நோ ஹார்ன், இங்க யாரும் ஹார்ன் அடிக்க கூடாதுன்னு போர்டு போட்டிருப்பாங்களாம். ஏன்னா the teachers they may be preparing for the next day's class. அப்ப அது டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா எதிர்கால குழந்தைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும், அந்த நாடே அப்புறம் ஃபியூச்சர்ல நல்லா இருக்காது. அப்படிங்கிறதுக்காக ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் செல்லக்கூடிய வாகனங்கள் எதுவும் ஹார்ன் அடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டம்னா ஆசிரியருக்கு எவ்வளவு மதிப்பு, இன்னும் அந்த அளவு மதிப்பு இன்னும் நம்ம நாட்டுக்கு வரல. தா வாத்தி வராண்டா அப்படின்னு சொல்றதை நம்ம காதலே கேட்கிறோம். பட் எல்லா இடத்துலயும் அப்படி இல்லை. எஸ்விஆர்ல எல்லா குழந்தைகளும் ஆசிரியருக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய குழந்தைகள் தான். அதனால அவங்க நடந்து கொள்ளக்கூடிய விதம், ஆசிரியர்களுடைய அர்ப்பணிப்பு. காலையில எட்டு மணிக்கு வந்தா ஈவினிங் அஞ்சே கால் வரைக்கும் அவங்க ஸ்கூல்ல இருக்காங்க. Special class, even on holidays we take classes. அதனால எங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்குது. அந்த மரியாதையை விட அதிகப்படியான மரியாதை இன்று சென்னை சில்க்ஸ்ல இருக்கு. அதுக்கு வந்து அனைவர் சார்பாகவும் எங்களுடைய ட்ரஸ்ட் மெம்பர்ஸ், கரஸ்பாண்டன்ட் சார், இன்னும் இங்க வராம சில பேர் இருக்காங்க. மொத்தம் we have seventy six teachers. எல்லாராலும் இங்க வர முடியல. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அது மாதிரி நாங்க ஒரு சில பேர் மட்டும் வந்திருக்கோம். எங்க ஃபுல் ஸ்ட்ரென்த்தும் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க. அவங்களுடைய திறமை அப்படிப்பட்டது. அதாவது வாலிக்கு முன்னாடி யார் பேசினாலும் அவங்களுடைய திறமையில பாதி வாலிக்கு வந்துருவான். இப்ப நான் நினைக்கிறது என்னன்னா, இப்ப சென்னை சில்க்ஸ் எல்லாத்துக்கு முன்னாடி நான் நினைக்கிறேன், உங்களுடைய அதாவது சரஸ்வதியும் லக்ஷ்மி ஒன்னா சேர மாட்டாங்கன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் மாமியார் மருமகள், ரெண்டும் ஒன்னா சேராது அப்படின்னா ஏதோ சரஸ்வதியினுடைய அருள் எங்களுக்கு கொஞ்சம் இருந்தாலும் இந்த லக்ஷ்மியினோட அருள் போதாதுன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு முன்னாடி இருக்கிறதுனால உங்களுடைய லக்ஷ்மி கருத்தான வந்து எங்களுக்கும் பாதி வந்துடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது நிச்சயமாக நிறைவேறும். மீண்டும் நான் சொல்லணும், ரொம்ப நேரம் நான் பேச விரும்ப, அதாவது நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, எங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் எங்களுடைய சர்வீஸ்ல நிறைய நிகழ்ச்சிகளை மறக்க முடியாது. அதுல டாப் மோஸ்ட் டாப் டென் அப்படின்னு சொல்றதுல ஒன்னா நம்பர்ல இருக்கிறது நம்ம சென்னை சில்க்ஸோட இந்த இதுதான். ரியலி I not ஒரு எக்ஸாஜரேஷனுக்காகவோ உங்களை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காகவோ நான் சொல்லல. உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை. நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை என்று கூறிக்கொண்டு அனைத்து ஆசிரியர்கள் சார்பாகவும் உங்களுக்கு நான் எங்களுடைய நன்றியை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முதலே சொன்ன மாதிரி தான் எனக்கு வந்து ரெண்டு லாங்குவேஜ் தான் தெரியும், இங்கிலீஷ் அண்ட் Tamil தான் தெரியும். I don't find enough words in both the languages to thank you. Thank you one and all. Thank you.